நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லுமா? அழைத்துச் செல்லக்கூடிய காலங்களாக இந்த மாதம் அமையப்பெறப்போகுது. துன்பங்கள் அனைத்தும் விலகுமா? கண்டிப்பாக விலகக்கூடிய காலம்தான். ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் நம்ம சனி பகவான் ஏற்கனவே வக்கரகதியிலே தான் நம்ம ஜென்ம சனியில் தான் ஓடிட்டுருக்கோம். அவையெல்லாம் மாறி ஜென்ம சனி வக்கரகதியில் அமைப்பு இருக்கும்போது நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். விவசாயம் சார்ந்த விஷயங்கள்லாம் நன்றாக இருக்க போகுது ஐயா. அதாவது எப்படி சொல்கிறதுனா, வேலை சார்ந்த விஷயமாகட்டும், கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கற்று கவனங்கள் தேவை. உழைப்பினை தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி தருமா? கண்டிப்பாக வெற்றி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழப்போகுது. ஏன்னா இந்த மாதம் தான் வக்கரகதி வராரு. அதனால் அந்த பிரச்சனைகள் விலகப்போகுது. நம்ம துன்பங்களுக்கு முதல் முற்றுப்புள்ளி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலேயோ நம்மளுக்கு தடை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏதேனும் இருந்திருந்தாலோ, நம்ம வேலைக்கே போவோம் என்று ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலோ அந்த வேலையோ அந்த இடமாற்றங்கள் கொடுத்து பெரிய அளவுக்கு முன்னுக்கு வரப்போகிறோம். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஆனி மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். என் அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, ஐயா இந்த ஆணி மாதம் தமிழ் மாதம் நம்மளுக்கு சிறப்பினை தருமா? சிறப்பினை தரப்போதுங்க. நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லுமா? அழைத்துச் செல்லக்கூடிய காலங்களாக இந்த மாதம் அமையப்பெறப்போகுது. துன்பங்கள் அனைத்தும் விலகுமா? கண்டிப்பாக விலகக்கூடிய காலம்தான். ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் நம்ம சனி பகவான் ஏற்கனவே வக்கரகதியிலே தான் நம்ம ஜென்ம சனியில் தான் ஓடிட்டுருக்கோம். அவையெல்லாம் மாறி ஜென்ம சனி வக்கரகதியில் அமைப்பு இருக்கும்போது நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். விவசாயம் சார்ந்த விஷயங்கள்லாம் நன்றாக இருக்க போகுது ஐயா. அதாவது எப்படி சொல்கிறதுனா, வேலை சார்ந்த விஷயமாகட்டும், கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கற்று கவனங்கள் தேவை. உழைப்பினை தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி தருமா? கண்டிப்பாக வெற்றி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழப்போகுது. ஏன்னா இந்த மாதம் தான் வக்கரகதி வராரு. அதனால் அந்த பிரச்சனைகள் விலகப்போகுது. நம்ம துன்பங்களுக்கு முதல் முற்றுப்புள்ளி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலேயோ நம்மளுக்கு தடை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏதேனும் இருந்திருந்தாலோ, நம்ம வேலைக்கே போவோம் என்று ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலோ அந்த வேலையோ அந்த இடமாற்றங்கள் கொடுத்து பெரிய அளவுக்கு முன்னுக்கு வரப்போகிறோம். ஒவ்வொரு நாளும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக கும்பராசி இப்பொழுது எடுக்க போகிறாங்க ஐயா. ஏன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலை நாம் எதிர்பார்த்தாகணும். 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இவையெல்லாம் அதாவது கூட்டு முயற்சி என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப் பாருங்களாம் நம்மளுக்கு முன்னேற்றம் பாதையில் ரொம்ப தடைபடும். அவங்க வந்து அவர் நம்ம வாழறதுக்காக அவங்க நம்மளை துன்பப்படுத்துவாங்க. அந்த துன்பத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலங்களாக கிரகங்கள் நல்ல இடத்துல 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அவரே 24ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றமாக கொண்டு 5ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துக்கு சென்றும் போது நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தாக்கக்கூடிய சுகங்கள் ஏதேனும் இல்லாமல் இருந்தால் அந்த சுகமாக மாறப்போகுதுங்க. நம்மளுக்கு எப்படி சொல்கிறதுன்னா, அரசியலோ அரசியல் சார்ந்த விஷயங்களோ, வண்டியோ வண்டி சார்ந்த விஷயங்களிலோ, நல்ல முன்னேற்றம், அதில் தடை ஏதேனும் ஏற்பட்டால், பழுது ஏதேனும் ஏற்பட்டால் அவையெல்லாம் சரி செய்யக்கூடிய காலங்களாகும். வீடு கட்டாமல் இருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்புறார் ஐயா. வீடாகட்டும், நிலமாகட்டும், அந்த விவசாயமாகட்டும், எல்லாமே இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வரப்போகுதுங்க. ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பெற்று காணப்படுவது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதனோட சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவதும் அவரோட சூரிய பகவான் ஆட்சி பெறுவதும் ஒரு சுபத்துவம் வாய்ந்த தன்மை என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முக்கிரகங்களின் அமைப்பால் நல்ல ஒரு அமைப்பை நம்மளுக்கு கும்பராசிக்கு ஏற்பட்டு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பார்வை பதியும் போது உங்கள் லாபம் அது வலிக்கக்கூடிய காலங்களாகும். இது வரைக்குமே லாபமே தரலைன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இனிமேல் லாபம் தரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. ஏங்க வரவு சம்பாதிக்கிறோம், செலவீனங்கள் பண்ணுறோம், வேலைக்கே போக முடியல, நிறைய பேர்லாம் வேலையெல்லாம் இழந்துட்டு இருப்பாங்களே. இந்த முறை வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற பாக்கியம் கண்டிப்பாக உறுதிப்படுத்திக்கலாம் சுவாமி. இந்த மாதமே நம்மளுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் திருப்பியும் பழையபடி எடுத்து விட்டுருவார். என்னென்னா உடல் உழைப்பு அதிகமாக தரக்கூடிய காலங்களாக இருக்கும். கடின உழைப்பை பெற முக்கியமாக பகவானுக்கு, சனி பகவானுக்கு என்னென்னா கடின உழைப்பை உழைத்தால் அவர் துன்பத்தையே தரமாட்டார். அந்த கடின உழைப்பை கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கை தரத்தை மரம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவதாலையும், அதாவது கோயில் திருப்பணி, அறப்பணி, உழவாரப்பணி என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த உழவாரப்பணிலாம் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்து அதுவே சுபத்துவமாக மாறி உங்கள் வாழ்க்கை அழுவதும் எல்லாமே நல்லா இருக்க போதுங்க. விடுங்க. திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடக்கூடிய காலங்கள் இது. காதல் தாவட்டம், காதல் சார்ந்த திருமணம் மாட்டோம், அல்லது என்ன சொல்ல கலப்பு திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்பட போகுதுங்க. இந்த மாதத்தில் ஒரு ஒரு புது புது மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலங்களாகவும் புத்திரப்பேறு கிடைக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். முக்கியமாக புத்திரப்பேறு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்பெறப்போகிறது. நல்ல முன்னேற்றம், திடீர் காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், வேலை சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, கல்வியாகட்டும் வேலையாகட்டும் புதிய முயற்சிகளில் ஈடுபட போகிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் புது புது எண்ணங்களை உருவாக்க போகிறார் ஐயா. அவர் 4ஆம் இடத்துக்கு செவ்வாய் பகவான், 3ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் வீடு சார்ந்த விஷயத்தில் புதிய வாகனங்களை வாங்க போகிறோம். அந்த தேவை என்று சொல்கிறோம், விவசாயமும் விவசாயம் சார்ந்த கருவிகள் யாராவது சொல்கிறோம் பாருங்க, அந்த கருவிகள் வாங்கக்கூடிய காலங்களாகவும் அந்த கருவிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலங்களாகும். நாமளே வந்து எல்லா உடல் உழைப்பும் கொடுத்து நாமளே சரி செய்யக்கூடிய காலம். ரொம்ப நாளாக நாம் நீடிச்சிட்ருக்குங்க. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டிட்டோம், அதில் விற்க மாட்டேங்குது கொல்ல மாட்டேங்குதுன்னா அந்த பில்டிங் வாங்கிட்டு நம்ம போட்டுட்டோம். அந்த பில்டிங்கெல்லாம் விற்கலைன்னா சேல்ஸ் இந்த மாதம் அதெல்லாம் ஆகிடும் ஐயா. பிரச்சனைகள்லேருந்து நாம் வெளியே வரக்கூடிய காலங்கள் இந்த மாதம் என்று தான் சொல்லலாம். கிரகங்கள் இப்போ கொடுக்குறான்னா நம்ம ஒரு நாள் 10 நாளாக முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். இன்றைக்கே சொல்லிட்டா இன்றைக்கே கொடுக்க மாட்டாங்க, ஓப்பன் பண்ணி விட மாட்டாங்க. அலைகள் நம்மக்கிட்ட வந்து சேரும்பொழுது நல்ல அலைகளாக வந்து சேரக்கூடிய காலம்.
இறைவன் எல்லா பொருளையும் நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல என்று தான். அதனால தான் திருமணம் பண்ணி நவ கிரகங்களை படைச்சிருக்காங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகிறதுக்கு இது உகந்த காலம் என்று தான் சொல்லுவேன். ஏன்னா ஏழரை சனி காலத்தை கடந்து கொண்டிருப்பதாலும் அந்த ஏழரை ஜென்மசனியாக இருக்கப்பெறுவதாலேயும் சதய நட்சத்திரமாகட்டும் அவிட்ட நட்சத்திரமாகட்டும் பூரட்டாதி நட்சத்திரத்தை இன்னும் தொடவில்லை. இப்பொழுது வக்கரகதி காலம் முடிஞ்ச பிறகு தான் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சுபத்துவம் வாய்ந்த காலமாக வரப்போகுது சாமி. எல்லாம் அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா கொடுக்க போகுதுங்க. சனி பகவானால் ஏதாவது புத்திர பேர் குரு பகவான் மட்டும் இல்லைங்க, சனி பகவான் பார்த்தாலும் கொடுத்துருவார். அவருடைய விருத்தியை அவர் நின்றாலே விருத்தி தான். நிறைய பேருக்கு தெரியாது, என்னடா இது எனக்கு திடீர் திருமணம்லாம் ஏற்படுதுன்னு. நீங்கள் தேடி பாருங்கள், திருமணம் ஆகாதவங்களை கேட்டால் தான் தெரியும் அவ்வளோ கஷ்டம். திருமணம் ஆனவங்களை கேளு, அதை விட கஷ்டம். அந்த மாதிரி சின்ன சின்ன துன்பங்களையும் நாம் ஏற்றுக்கணும். அது இன்பமாக ஏற்றுக்கணும் முதல்ல. ஏன்னா நானே சொல்லிடக்கூடாது அந்த வார்த்தையை, மற்றவர்கள் சொல்கிறத விட நான் சொல்வது மகாபெரு தவறு. இந்த காலம் இனிமையான காலமாக இனிமையான காலம் என்று தான் சொல்லுவேன். கும்பராசிக்கு இது உகந்த காலம். அதாவது இந்த கொடுக்கல் வாங்கலில் மட்டும் சற்று கவனங்கள் தேவை. தேவையில்லாத விஷயத்துக்கு கையெழுத்து போடுறதோ, அவங்களுக்கு நாம் கொடுத்துட்டு மாட்டிக்கின்னு முழிக்கிறது இருக்கிறதோ, இதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றவை எல்லாம் உங்கள் சுபமாக மாறி உங்கள் வாழ்க்கை தரத்தை வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், வெளியூர் தொடர்புகளாகட்டும், இந்த முறை நல்ல விளைச்சல் என்று சொல்லக்கூடிய விவசாயமோ அல்லது வேலை வாய்ப்புகளோ, கம்பெனியோ கம்பெனி சார்ந்த பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், டீச்சர் தொழில் செய்கிறவங்க, வங்கி வாங்கி சார்ந்த விஷயங்களை ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றமே தரப்போகுதுங்க. ப்ரொமோஷனுக்கு காத்துங்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பு. டிரான்ஸ்ஃபர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த முறை நம்மளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பாகட்டும் நல்லா இருக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த ஆணி மாதம் 32 தேதி வரைக்கும் நல்ல அமைப்போட உங்கள் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையை பார்க்கும்பொழுது நல்ல ஒரு செட்டிங், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கக்கூடிய காலம் கண்டிப்பாக உண்டு சுவாமி. நம்ம குழந்தைகளுக்கு திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கோ அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கோ இவையெல்லாம் ஆரம்பிக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்போகுது. நல்ல ஒரு அமைப்பு என்று தான் சொல்லுவேன். இந்த மாதம் ஆணி மாதம் ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு கும்பராசிக்காரங்களை அழைத்து செல்வதற்கு இது உகந்த காலம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும் அந்த ஏழுமலையான் என்று சொல்லக்கூடிய வெங்கடகிரிநாதனை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.